குறைதீர் முகாமில் பொதுமக்கள் அளித்த மனுக்கள் மீது அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாதந்தோறும் 15ஆம் தேதி மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. இதன்படி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற குறைதீர் முகாமில் துணை மாவட்ட ஆட்சியர் செந்தில்நாதன் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். குடும்ப அட்டைகள் முகவரி மாற்றம், புதிய குடும்ப அட்டை வழங்க கோருதல், இலவச வீட்டுமனை மற்றும் அரசால் கையெழுத்திடப்பட்ட நிலங்களுக்கு நீண்ட காலமாக வழங்கப்படாமல் உள்ள இழப்பீட்டுத் தொகை ஆகியவை தொடர்பாக கோரிக்கை மனுக்களை பொதுமக்கள் அளித்தனர். இந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இந்த முகாமில் காரைக்கால் கீழக்காசாவடி கூட்டுறவு நகர் குடியிருப்பு பகுதியில் சாலை மற்றும் மின்விளக்கு வசதிகள் ஏற்படுத்தி தரக்கோரி ஆட்சியரிடம் அப்பகுதி மக்கள் மனு அளித்தனர்.